இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த மன்றத்தோட தலைவரே ரீகன் ஜான்குமார் அவர்கள்தான். அவரே இந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கிறதுக்கு இந்த தொகுதி பெருமைப்பட வேண்டும். உண்மையாகவே அவர் அவங்க அப்பா பின்னாடி ஒரு பெரிய பேரோட வந்தாலும் அவங்க ஃபேமிலிக்கே வந்து மக்களுக்கு உதவி செஞ்சு நல்ல விஷயங்களை கொடுத்து தான் பழக்கம். அதை அவர் பையனும் கடைபிடிக்கிறதுல என் மனமார்ந்த நன்றிகள். மங்களம் தொகுதியிலிருந்து திரு கண்ணபிரான் தலைவர் வந்திருக்கார். அவர் அரசாங்க வேலையை விட்டுட்டு மக்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லி இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இங்கே உங்களை ரிப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கும் அனைத்து மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள். முதலாம்ல எதுக்காக இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்? இன்னைக்கு உண்மையாவே நிறைய இளைஞர்கள் தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. போதைப் பொருளா இருக்கட்டும், ஒரு ஆல்கஹாலா இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு மெயின் காரணம்னு பாத்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை. அதை ஏன் இந்த அரசாங்கம் செய்யவில்லை? ஏன்னா என்னையே பர்சனலா எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையாவே எனக்கு எந்த ஒரு தேவையோ இருக்கிறது இறைவன் எனக்கு உண்மையாவே நல்லா என்னையும் என் குடும்பத்தையும் நல்லபடியா வச்சிருக்காங்க. அப்ப எனக்கு இருந்த ஆதங்கம் என்னன்னா, உண்மையாவே நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு இடத்துல இருக்கோம், நான் நினைச்ச வெளிநாடுல போய் செட்டில் ஆகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி புதுச்சேரி மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு குடிநீர்ல கழிவு நீர் கலக்குது. ஒரு ஸ்கீமை நம்பியே அரசாங்கத்தை நம்பியே அவங்க சொந்த கால் இல்லாம என்னைக்குமே அரசாங்கத்தை போய் ஒரு கையேந்தி பிச்சை ஏந்தியே இருக்கிற ஒரு சூழ்நிலையை நான் பாக்குறேன். ஒரு ஸ்கூல் குழந்தைங்க நடு ரோட்ல வந்து எங்களுக்கு கல்வியில சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இல்லை, டீச்சர்ஸ் இல்லை. கழிவு டாய்லெட்டை வந்து தூய்மைப்படுத்தி அதை கிளாஸ் ரூமா நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு தமிழனா, ஒரு இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனா, நம்ம முன்னோர்கள் நம்ம மன்னர்கள் இந்த தமிழும் இந்த மொழிக்கும் இந்த நிலத்துக்காக அவங்க தியாகம் பண்ணது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்க உயிர் மட்டும் இல்ல, பொருளாதாரத்தையும் அவங்க எவ்வளவோ கொடுத்து இந்த மண்ணை காப்பாத்தி இவ்வளவு தூரம் நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்தி வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள்லாம் பாத்தீங்கன்னா என்ன, நம்மளுக்கு என்ன கட்டிங் ஃபர்ஸ்ட் போனாலே இன்னைக்கு நான் வந்து அரசியல் பண்றேன், இன்னைக்கு ஒரு பதவியில உட்கார்றேன், எதுக்காக அரசியல் வரேன், ஒரு காசு நான் இங்க செலவு பண்றேன், இந்த காசை நான் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி நோக்கத்துல யார் அரசியலுக்கு வந்தாலும் மக்களுக்கு என்னைக்குமே நல்லது செய்ய முடியாது. கடவுள் புண்ணியத்துல அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை. நான் யாரோட பணத்தையும் வந்து இங்க சம்பாதிச்சு உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போகணுங்கிற தேவையும் இல்லை. அது என்னைக்குமே நான் அதை செய்ய மாட்டேன். அது உங்களோட சத்தியம். இங்க அம்மன் கோயில் முன்னாடி சொல்றேன், நான் காசுக்காகவோ பணத்துக்காகவோ இந்த ஏதோ ஆசைப்பட்டு இதெல்லாம் பதவிக்காகவோ எங்க கம்பெனி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எங்களை நம்பி நாங்க எங்க கம்பெனி மூலமா 15 லட்சம் மக்கள் எங்க கம்பெனி மூலியமா நல்ல நல்ல அவங்க எங்களோட வேலையாட்களாவோ எங்க கம்பெனியில எம்ப்ளாயீஸாவோ எங்களை டிபெண்ட் பண்ணி எங்க பிசினஸ் நம்பி இருக்கவங்களே புதுச்சேரி மக்களோட மக்கள் தொகையை விட அதிகமான மக்கள் எங்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இது பதவிக்காகவோ இங்க வந்து சம்பாதிக்கணும் ஒரு நோக்கமே இல்லை. எனக்கு என்னன்னா, நம்ம காலத்து அந்த காலத்துல நம்ம பழைய ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து படிக்கும் போது நம்ம மன்னர்கள் ஒரு நேர்மைக்காக சொந்த பையனே ஒரு மனுநீதி சோழன் வந்து ஒரு கண்ணுக்குட்டியை அவர் தேரால ஏத்தி கொண்டுட்டாருன்னு சொல்லி ஒரு நீதி கொடுக்கணும்னு அவர் சொந்த பையனவே ஏத்தி கொண்ட நீதி படைத்த மண்ணுல இருந்து நம்ம வந்திருக்கோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. தமிழுக்காக உயிரை கொடுத்தாங்க, தமிழுக்காக சொத்தை வித்தாங்க, தமிழுக்காக இவ்வளவு மக்களுக்காக தியாகம் செஞ்சு காப்பாத்தின ஒரு விஷயத்த இன்னைக்கு வந்து ரொம்ப ஊழலாலையும் ஒரு கரப்ஷன்ல ரொம்ப சூழ்ந்து போய் இதுக்கு மேல வந்து ஒரு நல்லவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து இளைஞர்கள் வந்து இதை காப்பாத்தலைன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பா ஆயிடும். இதை வந்து நம்ம எவ்வளவு சீக்கிரம் முன்னெடுத்து இளைஞர்கள்லாம் தைரியமா அரசியலுக்கு வந்து எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அதை எதிர்நீச்சலை போட்டு அதை சமாளிச்சு நம்மளால முடிஞ்ச விஷயத்த மக்களுக்கும் புதுச்சேரி மக்களுக்கும் இங்க இருக்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் நம்மளால முடிஞ்ச உதவி என்ன செய்ய முடியும். இங்க ஒரு பிரெஞ்சு லேடி இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு 100 நாய்க்கள் அவங்களுக்கு தேவைங்கிறது அவங்களுக்கு சாப்பாடு கூட வசதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருந்து ஒரு 100 நாயை கொண்டு வந்து அவங்க இடத்துல வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ஆபரேஷனுக்காக பிரான்ஸ் போய் அவங்க அதை நடத்த முடியாம இருந்த சூழ்நிலை நான் அதை பார்க்க போனேன். அன்னைக்கு போய் அதுக்கு போய் உதவி செஞ்சுட்டு வந்தோம். அப்போ அதான் நினைச்சேன், ஒரு பிரெஞ்சு லேடி அவங்களுக்கு இந்த மண்ணு மேலேயும் இங்க இருக்கிற ஒரு விலங்கு மேலேயும் இவ்வளவு ஆர்வம் இருக்கு. இங்கே பிறந்த இந்த மண்ணே பிறந்தவங்களுக்கு ஏன் அது விட்டு போச்சு? இந்த காசு பணங்கிற ஒரே நோக்கத்துல வந்து எல்லாருமே அவங்களோட இனமும் மதத்தையும் அவங்களோட வரலாறையே மறந்துட்டு ஏதோ ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் பதவிக்காகவும் இவங்க பண்றது வந்து இன்னைக்கு சரியில்லை. இதெல்லாம் எதிர்கொள்றதுக்காக வந்திருக்கோம். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொண்டு சாதிச்சுட்டு தான் இங்கிருந்து போவோம். அப்படி இருக்கும்போது உங்களோட அன்பும் ஆதரவும் என்னைக்குமே தேவை. ஏன்னா பிசினஸ் மேனுக்கு எப்பவுமே ஒரு பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் என்னன்னா டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ஒரு நேரத்தை வந்து எந்த ஒரு தொழிலதிபருமே வீணாக்க மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே வந்து ஒரு ப்ராஃபிட்டா தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்க நிலைமையிலும் நான் என்னோட நேரத்தை ஃபுல்லா உங்க மக்களுக்காக ஒதுக்கி நான் இங்க வந்து என்னோட லாபத்தெல்லாம் விட்டுட்டு நான் ஃபுல்லா வந்து அரசியல் இறங்கி உங்களுக்காக நான் சேவை செய்யறதுக்காக வந்திருக்கேன். உங்களோட அன்பும் ஆதரவும் என்னைக்குமே இருந்தால் நான் கண்டிப்பா புதுச்சேரியை சிங்கப்பூரா மாத்தி காட்டுவேன். இது சத்தியம். நன்றி, வணக்கம்.